அது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ இன்னைக்கு காலையில் திறந்து விட்டு கீழே போனது தான். இப்போ தான் வரேன். வந்து பார்த்தா நம்ம ரெண்டு வாத்து பாய்ஸும் வெளியே வந்துட்டாங்க. ஏ ஓடு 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 ஓடு, எல்லாம் உள்ள போங்க. ஐயே, இவனை எப்படி உள்ளே தள்ளுறதுன்னு தெரியலையே. போ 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 போ. எல்லாம் இந்தா அவனும் வந்துட்டான். இல்லை, வா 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 வா. ஓடு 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 ஓடு. இங்கே இருங்க, ரெண்டு பேரும் வந்து வெளியே சேத்துல இந்நேரம் வரைக்கும் மேய்ஞ்சிருக்கானுங்க. நல்லா பெரிய குச்சி எடுத்தோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏ ஏ வா, அடிங்க. இப்போ நம்ம அங்கிட்டு போய் தான் துரத்தணுமா? ஆண்டவனே. சரி, டைம் ஆச்சு, வந்தோம்னா ஈஸியாக அடைச்சிடலான்னு பார்த்தா அது மாதிரி எங்கெங்கேயோ போயிட்டு உக்காந்துருக்கு. ஸோ கடவுளே, முடியல. பார்த்துங்க, இப்போ நைஸாக வந்துடுதுங்க, வெளியே வந்துடுது. அப்பா, ஓய், அங்கிட்டு எங்கே போகிறாரே? அங்கிட்டு போகாதீங்க, அவன் இருக்கான், பிடிச்சிருவான், கவ்விடுவான் பார்த்துக்க. ஓடு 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 ஓடு. வா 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 வா, வாங்கிட்டு வா. ஆ வா, இங்கே வந்துருச்சா? ஆ போ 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 போ. போகிறக்கும் வழி தெரியல, வெளியே வந்துட வேண்டியது. ஆய், ஓடு. ஆ போ. ஆ பாடி. ஆமாம், வந்தாச்சுப்பா. அவங்களாம் வந்துட்டாங்களா? எல்லாம் உள்ளே போயிட்டாங்களா? போடா டேய். ஓடு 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 ஓடு. எல்லாம் ஏறு ஏறு, உள்ளார ஏர் ஏறு மேலே அடிங்க. ஓடு ஓடு ஓடு. சரி, உன்னை கடைசியாக வந்து துரத்திக்கிறேன். ஏறுங்கண்ணா, ஏறு மேலே ஏறு. ஏய் ஏய் ஏறு. என்னென்ன ராவடி கட்டுறது? எங்கே போகுது இதுங்க ரெண்டும்? இதுங்க ரெண்டையும் மட்டும்தான் இப்போ கூட்டிகிட்டு வரணும். எங்கே போச்சு?
அங்கே மறுபடியும் எங்கே போயிட்டாங்கன்ட்டு மறுபடியும் பழைய இடத்துக்கு போயிடுச்சு. அப்பா முடியலடி அம்மா. காலையிலேருந்து வேலை முடிச்சுட்டு ஃப்ரீயாக. ஓடு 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 ஓடு. எங்கே ஒன்று ஒன்று இன்னொருத்தீங்க. வா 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 வா, வெளில வா வெளில வா வெளில வா. ஆ போ போ ஆ போ. ஓடு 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 போ. ஐயோ, உடம்பு ஃபுல்லாக சரி, உடம்பு ஃபுல்லாக சாக்கடை. டேய் நீ வாடா, நீ எங்கடா போற? ஓடு ஓடு. ஏய் போ, ஏ போ, போடா உள்ளார. டேய் அங்கிட்டு போகாதீங்க, அங்கே கவிரும். ஏ வா வா வா. வா. ஐயா போருங்க, முடியல. ஒரு வழியாக பிடிச்சி உள்ள திரத்தியாச்சுங்க. எல்லாம் வந்துருச்சா? 1 2 3 4 5 6 7 8. கிண்ணி கோழி பெருசு சின்னது, வாத்து 2, இவன் ஒருத்தன் வெள்ளை கோழி. சோட்டி வெயிட்டிங், இது சிம்பா வெயிட்டிங். இங்கே தண்ணி கேனுங்க. ஐயா தண்ணியே இல்லையா உங்களுக்கு? இதோ, வரேன் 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 வரேன். தண்ணி கொண்டு வந்து வைக்கிறேன். கதவை திறந்தோன்னு வச்சுங்களேன், இந்த வெள்ளச்சி பாருங்கள் நம்மளை பின்னாடியே வந்துடும். அதனால் கதவை சாத்திட்டு போய் தண்ணி பிடிச்சிட்டு வந்து வைப்போம். தண்ணி வச்சு விட்டாச்சு. எல்லாம் வந்துட்டாங்க உள்ளார. அங்கே எத்தனை பேர் இருக்காங்க? 1 2 3 4 5, மேலே 2 6 7. முன்னூற்றி எங்கே இருக்கா? 3 4 5 6 பேர் இருக்காங்களா கீழே? மேலே 2 6. சேவை இங்கே இருக்குது. வெள்ளைக்கோழி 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 இங்கே இருக்குது. எல்லாம் வந்தாச்சு. ஓகே போலாமாடா. இவனை கூட்டிகிட்டு போய் மேலே உட்காந்து.